டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவிவாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
விடுதலை சிறுத்தைகள் திமுக உள்ள உறவை அம்பலப்படுத்திய ஆதவ் அர்ஜுன்
ஆதவ் அர்ஜுன்னா யார் அவரு?
அப்படி என்ன அம்பலப்படுத்தினாரு கேக்குறியா?
ஆமா, என்ன பண்ணாரு அவரு?
ஆஹ் திமுக கட்சியில ஒரு கட்சியே கிடையாது ஐயா.
சின்னியா இப்படி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு.
ஆமா, திமுக எல்லாம் ஒரு பெரிய கட்சியே கிடையாது.
அப்ப எதுதான் பெரிய கட்சியா?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனிச்சு நிற்கக்கூடிய கட்சி தான் ஒரு பெரிய கட்சி.
கரெக்டா தான் சொல்லியிருக்காப்ல.
ஆஹ் அந்த
ஆனா இப்ப இவர் என்ன திமுக சொல்றாரா இல்ல யாரு சொல்றாரு? இப்படி
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை தனிச்சு நிக்கிறாரு.
நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்ப நாம் தமிழர் கட்சி பெரிய கட்சி அப்படின்னு சொல்ல வர்றாரு.
இதுதான் பெரிய கட்சின்னு சொல்லியிருப்பாரோ?
ஆமா, அது மட்டுமா சொன்னாரு,
இங்க என்னதான் சொல்லி வச்சிருக்காரு பாக்கலாம்.
சினிமாவில இருந்து நடிச்சுட்டு வரவங்க எல்லாம் முதலமைச்சர் ஆயிரலான்னு வந்துடுறாங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, ஆஹ் அவன் யாரு விஜய் சொல்லியிருப்பாரா?
இப்ப சினிமால வந்து அடுத்து கட்சி தொடங்கி வந்திருக்குது நம்ம அண்ணன் விஜய் தான்
விஜய்னு நினைச்சானா அப்படின்னு தான் ஓபிஎஸ் எல்லாம் சொல்லி நினைச்சு நம்மள தூண்டி விடுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
அது மட்டுமா, இன்னொன்னு சொன்னாரு, நேற்றுக்கு கட்சிக்கு வந்தவங்க துணை முதலமைச்சர் ஆயிரலாம்னு சொல்லிக்கிறாரு.
என்ன சொன்னாரு?
அதை யார் சொல்லியிருப்பாருங்கிற
வில்லங்கமான ஆளை சொல்லியிருப்பாரு போட்டு இருக்குதா, சின்னவரை சொல்லியிருப்பாரு போட்டு இருக்குதா, என்ன நேரடியா இப்படி பகாரம் வம்புழுக்கிறாரு அவரு?
என்னய்யா சொல்ற? கூட்டணி கட்சியில தான் இருக்கிறாங்க.
அதானே எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குதா. கூட்டணியில இருந்துகிட்டே இவ்வளவு தூரம் தைரியமா வம்புழுக்கிறாரு.
ஆஹ்
ஆஹ் கொஞ்சம் அறிவு உள்ள ஆள் தான் போட்டிருக்கேன்.
உண்மை சொன்னீங்க. என்ன காரணம் கேளு. இந்த ஐபேக் இருக்குல்ல, பிரசாந்த் கிஷோர்னு, அந்த கட்சியில இருந்து, அதாவது தேர்தல்ல ஒவ்வொரு கட்சியிலையும் வெற்றி பெறக்காக வியூகம் அமைச்சு கொடுப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு அமைப்புல இவரும் இருந்தவரு.
ஆமா, ஆஹ் தேர்தல் வியூவம். ஆமா, அதான் இவ்வளவு அறிவா பேசியிருக்காப்ல.
ஆஹ் திமுக திமுகவுடைய மொத்த பலம் பலவீனம் என்னங்கிறத அலசி ஆராய்ஞ்சிருக்கிறாரு நம்ம இந்த ஆதவ் அர்ஜுன்.
நான் கூட என்னமோ நினைச்சேன். சரி, அப்படி போடு. அப்ப இங்க திமுக வண்டவாளம் தண்டவாளம்லாம் அத்து விட்டுருவாருன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அதனாலதான் சொன்னாரு திமுக ஒரு பெரிய கட்சியே கிடையாது.
ஆஹ் ஆஹ் கரெக்டா தான் சொல்லியிருக்காப்ல.
ஆஹ் என்ன
ஆமா, எப்ப பாரு தேர்தல் வந்தா ஒரு லெட்டர் பேர் கட்சி ஒரே ஒரு ஆள் தான் இருப்பேன். அவனை அப்படியே கூப்பிட்டு கூட்டணிக்கு வச்சுக்காங்க. எத்தனை பதிமூணு கட்சி இருபத்தி மூணு கட்சின்னு எல்லாத்தையும் கூட்டணி சேர்த்து வச்சுக்கிட்டே இல்ல.
கட்சி மட்டும் கிடையாது, ஒரு சாதி சங்கமோ ஒரு எந்த எந்த ஒரு சங்கம் சங்கம்னு பேர் வச்சிருந்தீங்கன்னா ஆஹ் வாங்க இந்த தேர்தல்ல நம்மளுக்கு நீங்க ஆதரவு கொடுத்துருங்க, உங்களுக்கு நம்ம சிறப்பா செஞ்சிருவோம்,
ஆஹ் ஒரு சங்கத்தை விட மாட்டேன். ஆமா, உடனே கூப்பிட்டுறாங்க. எல்லா சாதி சாமிக்கும் கூப்பிட்டு. ஆஹ் ஆமா, கல்யாணம் பண்றாங்க கல்யாணம் பண்றாமா போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கறி தூரம் போட்டு நம்ம கிட்ட வந்துருங்க, நம்ம கிட்ட ஆதரவு கொடுங்கன்னு கையில வேலை விழுந்தாலும் பிடிச்சிக்கிட்டு ஜெயிச்சுவாங்க.
நாங்க வந்தா இதை செஞ்சிடறோம், நாங்க வந்தா உங்களுக்கு அதை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அப்படித்தான் இது வரைக்கும் செய்ய மாட்டாங்க.
ஆனா எதையும் செய்ய மாட்டாங்க.
அதனால அவங்களுக்கு தெரியுது தான் செஞ்சுட்டாங்க.
ஆனா அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நல்லா செய்வாங்க.
ஆமா, கரெக்டா தான் சொல்லியிருக்காப்ல.
அதைத்தான் ஆதவ் அர்ஜுன் சொல்லிக்கிறாரு. என்ன சொல்லிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்ப நீங்க நேத்தைக்கு வந்தவங்களா முதலமைச்சருக்கு ஆசைப்படலாமா நேத்து கட்சியில சேர்ந்துட்டு அப்படின்னு சொன்னா யார சொல்லியிருக்கிறாரு?
ஆஹ் ஆமா, ம், ஆமா, ஆஹ் என்ன வருது?
நம்ம சின்னவர் தான் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, அப்புறம் இவரு நாற்பது வருஷமா கட்சியில இருந்து இவ்வளவு தூரம் அந்த கட்சி திமுக கட்சி வெல்றதுக்கு மூணு முறை தேர்தலில் பாருங்க தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. அதுக்கு எவ்வளவு கடுமையா உழைச்சிருப்பாங்க இந்த விடுதலை சிறுத்தைகள்.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் அந்த ஆதங்கம் இருக்கும் இல்ல.
அந்த புள்ளிவிவர கணக்கு எடுத்த போது வட மாவட்டங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாம திமுகவினால ஜெயிக்க முடியாதுன்ட்டாரு.
ஆஹ் பாரு, ஆஹ் சரியா போச்சு வா.
ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்ட்டாரு.
ஆஹ் ஆஹ் உம் ம்
ஏன்னா அத்தனையுமே வந்து நம்ம சமூக மக்கள் தான்.
ஆமா, ம்
அவங்களுடைய வாக்கு தான் திமுகவினுடைய வெற்றியை தீர்மானிக்குது.
அந்த அளவுக்கு இருக்குது.
அதனாலதான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க.
சரி, கரெக்ட் தாங்க.
அது மட்டும் இல்லாம மேற்கு மாவட்டத்துல திமுகவுக்கு சூழியம் சொல்லிட்டாங்கல்ல, உம் அதையும் சொல்லிட்டாரு.
ஆ ஆ இங்க ஒரு வாயம் ஓட மாட்டான். ஆ சரி,
இப்ப இப்படியே ஒவ்வொரு பக்கமா சொல்லிட்டு வரும்போது எதுக்காக ஏன் இவ்வளவு கோவப்பட்டான்னு நம்ம யோசிக்கணுமா வேண்டாமா?
ஆ அது வேணுமில்ல அப்புறம்.
உம் இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது.
ஆ சரி, ஆ ம்
இவர் வந்து அஹ் ஜனநாயக வெல்லும் ஜனநாயகம்னு ஒரு மாநாடு நடந்ததுல
ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடத்தினாங்க, அஞ்சு லட்சம் பேர்த்த கூப்பிட்டாங்க என்ன.
அஞ்சு லட்சம் பேருக்கு மேல நடந்ததுல அஞ்சு லட்சம் பேருக்கு மேல கூட்டினாங்களே, அதுல இவரும் ஒரு முக்கிய ஒருங்கிணைப்பாளர் அந்த மாநாடு நடத்துறதுல.
ஆமா ஆமா,
உம் இப்ப அதே போல நாளைக்கு மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்த போறாங்கல்ல, அதுக்குமே இவர் ஒரு ஒருங்கிணைப்பாளரா இருக்கிறார்.
ஆமா, இவரு அதேதான்.
ஆமா, என்னன்னா
அப்ப பெரிய லெவல்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா இப்ப என்ன சொல்றாருன்னா சின்ன சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்றாரு, எங்க தலைவருக்கு ரெண்டு மணி மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, எந்த துண்டு சீட்டும் இல்லாம பேசக்கூடிய ஒரு தலைவர் நாற்பது வருடங்களாக களத்திலே நின்று போராடுறாரு.
சரி, ம் ஆமா ஆமா ஆ ஆமா ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு ஏன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது?
தாராளம் ஆகலாமே.
இந்த களத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கேடர்ஸ், அதாவது தொண்டர்கள் அத்தனை பேர் ஏன் களத்துல நாங்க நின்று வேலை செய்யறோம்?
ம் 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 ஆமா ம்
எங்க தலைவர் எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிரணும்.
அது அந்தந்த கட்சிக்கு அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும் இல்லையா?
ஆஹ்
நம்ம கட்சி தலைவரை முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும், பிரதமர் ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குமா இருக்காதா?
அண்ணனே சொல்லிக்கிறாருல்ல, அண்ணன் தொல் திருமாவளவன் என்ன சொல்லிக்கிறாரு?
அப்புறம் ஆஹ் பிரதமரா கூட நான் எனக்கு ஆஹ்
நான் வந்து நான் துணை முதலமைச்சர்களா இல்ல, நீ என்ன என்னை துணை முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்க, நான் பிரதமராக இருக்க திட்டம் போட்டிருக்கேன்,
என்ன போய் பொசுக்குன்னு சுருக்குற என்ன? இந்தியாவின் பிரதமராகவே ஆவேன்னு சொல்லி இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்படி இல்லாட்டி துணை பிரதமராக கூட ஆவேன்.
ஆஹ் அந்த அளவுக்கு கூட
ஏன் மோடி இந்த நாட்டை ஆளும்போது எனக்கு இந்த தகுதி இல்லையா?
ஒவ்வொரு கட்சி ஆமா கேட்பார்ல.
திருமாவளவனுக்கு தகுதி இல்லையா?
அப்புறம் ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் அந்த கனவு இருக்கும் இல்லையா?
உம்
அதுக்கே கட்சி ஆரம்பிக்கிறதே.
அண்ணன் வந்தா நமக்கு மகிழ்ச்சி தானே.
ஆஹ் திமுகவை திமுக காரன் இவங்களை எப்படி பேசுறாங்க தெரியுங்களா?
உம்
கழுதைக்கு பேர் முத்துமாலையாம்னா கதையா?
என்ன எப்படி சொல்ற?
ஆமா, பின்ன என்ன பண்ண விசிகாவை அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க.
அது மட்டும் இல்ல, இந்த மது மட்டும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்துன்னு சொன்னார்ல, உடனே என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா?
ஆமா ம் ஆமா, அவ சொல்லாங்கல்ல, ஏத்து பேசுனா திமுக ஏத்து பேசுறீங்க பூரா ஆர் எஸ் எஸ் கைக்கூலி.
பிஜேபியினுடைய கைகூலி. ஏன் கேளு,
அவங்களுக்கு உண்டான பழக்கம் அதானே அது.
அவங்க தானே இப்ப நடத்திட்டு இருக்காங்க, மாணவர் தான் நடத்துது.
ஆஹ் இப்ப எப்படின்னா கழுதை மேல பொதியை சுமத்தி விட்டுறாங்க.
ம்
கழுதை தான் சமந்து சமந்து அந்த ஓனருக்கு சம்பாதிச்சு கொடுக்க.
ஆமா,
அந்த கதையா இந்த திமுக செய்யற தப்புகளை பூரா விடுதலை சிறுத்தைகளை சமைச்சு விட்டுறது. இவங்க சமந்து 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 இந்த கட்சியை வளர்த்து வளர்த்து விட்டு இப்ப இவங்க ஒண்ணுமெல்லாம் போயிட்டாங்க.
ஆஹ்
அப்புறம் அதை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வருவான் இல்ல, அப்புறம் சரியான ஆளத்தை போட்டு விட்டுருக்காங்க.
வந்துட்டார்ல, அது கேட்கறதுக்கு ஒரு ஆளு, அது கேட்கறதுக்கு ஒரு ஆள் வந்தாரா?
ஆமா, அப்புறம் இவங்க கிண்டல் பண்ணுவாங்க இல்ல,
இவங்க சும்மா இருப்பாங்களா? அதுக்கு பதில் தெரிவிப்பு ஒரு ஒரு ஆள் அனுப்புவாங்களே இல்லையா?
போடுவாங்க இல்ல. திமுக சொல்லியிருக்கானே.
அப்படி ஆஹ் திமுக காரங்கள அவரும் நம்ம அண்ணன் தான்.
அப்படியா?
ஆ ராசா
என்னையா ராசாவை சொல்லியிருக்காங்க?
கேட்டார்ல கேள்வி, ஆதவ் அர்ஜுனை எதிர்த்து, ஆஹ் அதாவது நேரத்துக்கு வந்தவங்க தான் துணை முதலமைச்சர் ஆகணுமா அப்படின்னு கேட்டா, இவரும் நேரத்துக்கு வந்தவர் தானே கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு அப்படின்ட்டாரியா பொசுக்குன்னு.
எப்படி சொன்னாரு? ம் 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 பாத்தியா?
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தம்பி யாராவது விவரமா பேசிட்டான்னு வைங்க, ஆஹ் அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு அவங்க சமூகத்துல இருக்கிற ஆளிலேயே எனக்கு இந்த திராவிட மாடல்
அப்படியே பதிலடி கொடுக்குறாராமா. திராவிட கோஷ்டி எப்பவுமே என்ன பண்ணும்னா தமிழனுக்கு தமிழன் தான் அடிச்சுக்கிறணும். ஒரு தமிழன் எழுத்து கேள்வி கேட்டாலும் இன்னொரு தமிழன் தான் வருவான்.
அது
அவன் எந்த சமூகத்துல இருக்கானோ அதே சமூகத்துல இருந்தே ஒரு ஆளை விட்டு ரெண்டு சமூகமும் அடிச்சுட்டு பின்னிட்டு கிடங்கடா.
தன்னுடைய கையெடுத்து தன்னை கண்ணோட குத்த வைக்கிறது.
ஆஹ் அவ்வளவுதான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் வம்பிழுத்து விட்டு நம்ம மண்டையில மொழையா இருக்கு, அவங்க குடும்பம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கு. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு இப்ப.
அப்படித்தான் இப்ப கேள்வி கேட்டிருக்காரு. இப்ப என்னன்னா இவரு நேற்றுக்கு தான் கட்சிக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு உடனே ஆர் ஆசா சொன்னார்ல, இவரு நேற்றுக்கு தான் கட்சிக்கு வந்தாரு, பழி தீர்த்துட்டு வராமா ஆதவ அர்ஜுனை பார்த்து.
ஆஹ் சரி. ஆஹ் ஆஹ் ஏப்பா ஏற்கனவே அவர் என்னமோ திமுக தான் இருந்தாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
அது வேற, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் திமுக இருந்திருக்காரு.
ஆஹ் ஆஹ்
அவர் இந்த மாதிரி வியூகம் அமைக்கக்கூடிய கட்சி எல்லாம் அமைப்பல்ல, அதுல அவர் போய் சர்வே எடுத்து பார்த்திருக்காரு.
ஆமா. ம் ம் ம்
திமுக எங்கெங்கெல்லாம் வீக்கா இருந்திருக்குது, இதுக்கு யார் பக்கபலமா இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகள் தான் இருந்திருக்குது.
திமுக ஜெயிக்கிறதுக்கே காரணம் வீழ்ச்சிக்காரங்கன்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாப்லையாமா.
கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே என்ன பண்ணாரு, நேரா அங்கிருந்து விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு அவருக்கு தெரிஞ்சிருக்குதுயா யாரு சரியான கட்சியா இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்குது.
ஆஹ் அப்புறம் அப்புறம் எங்கிட்டு அங்க இருக்கணும், விடுதலை சிறுத்தைக்கே வந்துடலாமே அதுக்கு ஆஹ் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாப்ல.
இப்ப என்னன்னு என்னன்னா அண்ணனும் இன்னும் கொஞ்சம் சிந்திச்சாருன்னா ஏன் அங்க இருக்கணும், நம்ம அண்ணன் கூப்பிடுறாரு அண்ணன் செந்தமிழன் சீமான் எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் இந்த நாட்டை ஆள்றக்கே தகுதி இல்லையா அப்படின்னு சொல்றாங்களே.
சரி. ஆமா. ம் எல்லாரும் அதை தானே சொல்றாங்க. திருமாவளவனுக்கு எல்லா சக்தியும் இருக்குதுன்னு. இப்ப பாரு, அவர் ரெண்டு மணி நேரம் கூட எதையுமே பார்க்காம கூட படிக்கிறேன்னாரு. இவர் நேக்க அதுலயே பாருங்க, மு க ஸ்டாலினையும் தோண்டி விட்டாரு, கிண்டல் பண்ணி விட்டாப்ல. அவர் தான் யார் பிளான்ல இறங்கி வந்ததையுமே துண்டு சீட்டை பார்த்து தானே பேசுறாரு. பேட்டி எடுக்கிறது கூட அவங்க கேள்வி பதில எழுதி கொடுத்துட்டாங்க கேள்வி கேட்கறாரு. அப்புறம் இப்படி இருந்தா அப்புறம் அந்த மாதிரி கிண்டல் பண்ணாம என்ன பண்ணுவாரு அவரு?
இப்ப அதோடு மட்டும் முடியலையா, இப்ப அண்ணன் தொல் திருமாவளவன் என்ன பண்ணிக்கிறாரு, இந்த வன்னியரசுன்னு ஒரு துணை பொதுச் செயலாளர் அவருமே
ம் ஆமா ஆமா, அவன் அவன் ஒருத்தன் சீர்வானே அப்படியே.
அது வந்து என்ன கட்சி என்னமோ விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு போட்டிருப்பாங்க, ஆனா அவர் பேசுறதுல திமுக கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரியே பேசுவாரு.
ஆமா. இன்னும் விடுதலை சிறுத்தையில இருந்துகிட்டு திமுகவுக்கு ஜம்படிக்கிற வேலையா?
பல பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இந்த ஆளூர் ஆளூர் சானவாசன் இன்னொருத்தர், அவர் என்ன கேட்டீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர் தான், ஆனா அவர் கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரியே முதல் வன்னியரசு, ரெண்டாவது ஆளூர் சானவாசி, இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க.
அதுல வன்னியரசு முதல் ஆளா இருப்பான் அவன். ஆஹ் ஆமா. ஆஹ் ஆனா திமுக மாதிரியே பேசு, திமுக ஆதரவு. ம் ஆஹ் இப்ப
அண்ணன் என்ன பண்ணாரு, தம்பியில வன்னியரசு நீ போது, இது வரைக்கும் குடும்பம் வரைக்கும் போது, நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருப்பா, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆதவ் அர்ஜுன் வெளியே வந்திருக்கிறார்.
ம் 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 ஆ ஆ ஆ வாயை பொத்திட்டு அப்படின்ட்டாரா? ஆஹ் இப்ப இந்த ஆள் வந்ததுக்கு அப்புறம் தான் இது பேசு பொருளாக ஆயிருக்குது. ஏன்னா அறிவுபூர்வமா பேசுற அப்படி இல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் வேணும்ல,
கரெக்டா பேசுறாருல, மக்களுக்காக ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளா இருக்கிறாருல,
அறிவுபூர்வமா பேசணும், அடிமை மாதிரி பேசக்கூடாது இல்ல.
ஆஹ்
அவங்க அடிமை மாதிரில பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அது மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, தலைவருக்கும் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு.
ஆஹ் ஆமா. இப்ப என்னன்னா, இப்ப என்னதான் இப்ப திருமாவளவனுக்கு இப்ப என்ன முதல்வர் பதவி, துணை முதல்வர் பதவி, ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுத்தா என்னையா கெட்டு போச்சு?
அதையும் தெளிவா சொன்னார்ல,
இவங்க என்ன, இங்க என்ன, இங்க எதுலயுமே இங்க ஆட்சியில அதிகாரத்துல ஆஹ் அதை சொல்லு.
அதை அதை அதையும் அவரே தெளிவா சொல்லிக்கிறார். ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்லிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம மத்திய அமைச்சர் வந்தாங்களே, எட்டு அமைச்சர் பதவி வாங்கியிருக்காங்க, வெறும் பதினாறு எம்பி நின்னு எட்டு அமைச்சர் வாங்கினாங்களே, எப்படி வாங்க முடிஞ்சது உங்களால?
ஆஹ் ஆமா. பதினாறு எப்படி முடிஞ்சது?
அது போல நாலு கேபினெட் அமைச்சர் வாங்கினாங்கல்ல, ஏன் நீங்க செய்யும் போது அப்படி வாங்கிக்கலாம், அதே போல நாங்க கேட்ட தவறா அப்படின்னு சரியான கேள்வி கேட்டார்ல.
ஆஹ் ஆஹ் என்ன கேட்டீங்கன்னா, அவன் திமுக கூட்டணிங்கிறதுனால அவங்க நாங்க கூட்டணியில எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்டாங்களா இல்லையா?
அதுக்கு அதுக்கு என்ன சொன்னாங்க அசோகவர்தினி, அதாவது முப்பது விழுக்காடு இருக்கிற நாங்க உங்களுக்கு எதுக்காக அஞ்சு விழுக்காடு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா, ஆஹ் அப்படி அப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம் அப்படியா? சரி.
அதுக்கும் அவர் பதில் சொன்னாரு, எங்கனாலதான் நீங்க ஜெயிச்சீங்க, உங்களாலதான் நாங்க ஜெயிச்சிருக்கோம், அப்ப எங்களுக்கும் அந்த ஆட்சியில பங்கீடு கொடுக்கணுமா வேண்டாமா, அமைச்சர்கள் இடம் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டாருல்ல.
ஆ ஆமா. ம் கொடுக்கணும்ல, அதான முறை, அதான நியாயம்.
இந்த மாதிரி அறிவுபூர்வமா கேட்கணும்யா, நீங்க சொன்ன மாதிரி அடிமை மாதிரி பேசக்கூடாது.
ஆ ஆ அப்படி பேசுனா அப்புறம் இங்க அப்படியே கொடிக்கம்பு கூட ஏத்த விடாம புடிங்கி வீசுவாங்க அப்புறம்.
இதுல வேற இதுல பல பேர் என்னன்னா, நாங்க திமுக அடிமைன்னு சொல்லாதீங்க, கொத்தடிமைன்னு சொல்லுங்கன்னு வேற தெரியுது எங்கேயா.
ஆ ஆ அதுல ஒருத்தனை வெட்டருவா மாதிரி வெட்டருவா மாதிரி மீச வச்சிருக்கிறேன்.
ஆனா சொல்லி மேசி இது வரைக்கும் வச்சிருக்காங்க, மேசை இது வரைக்கும் வச்சுட்டு எங்களை கொத்தடிமைன்னு சொல்லுங்கிற ஒரு இதெல்லாம் என்ன ஒரு பட்டமாயா இது?
ஆ ஆ அவங்களோட போய் கூட சேர்ந்துக்கிட்டு அப்புறம் வன்னியரசுன்னு பேசினா அப்புறம் வாயை பொத்தி தமிழ் சொல்லுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருப்பா, பேசுற காலையில நிறைய இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறுத்திக்கிறாரு.
ஆ அப்புறம் பின்ன ஆ இப்பதான் விடுதலை சிறுத்தை ஒரு தரமான ஆளை கொண்டு வந்து வெளியே விட்டு இருக்குது.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆனதையுமே சரிசம இப்ப தமிழர்களுக்கான வேலையில செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆஹ் ஆமா ஆமா. இப்ப நம்ம கூட என்னமோ நினைச்சேன்.
இந்த மாநாட்டையும் சரியா சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டாருன்னா ஆதவ் அர்ஜுன் தான் நீ முக்கிய பொறுப்புக்கு வருவாருன்னு நினைக்கிற.
ஆஹ் ஆமா வருவாரு. ஆமா, அவரை வந்ததுல இருந்தே கட்சிய அவரு ஒரு வழியா சரி பண்ணிட்டாரு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படியும் முதலமைச்சர் ஆக்குற கனவுல ஆதவ் அர்ஜுன் வந்திருக்கிறாரு.
ம் ம் ஆமா
அவங்க கீழே கேடர்ஸ்ன்னு சொல்றாருல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிறவங்களுமே அண்ணன் தொல் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு.
ஆமா. ம் ஆமா.
இன்னொன்னு நம்ம என்ன இந்த காணொலி வாயில சொல்லலாம்னா, அங்கெல்லாம் நின்னா நீங்க முதலமைச்சர் ஆக முடியாது.
ஆ வாய்ப்பே இல்லை ராஜா.
நாம் தமிழர் கட்சியோட வாங்க, தமிழர்கள் ஒன்றிணைவோம்.
ஆ ஆ
நீங்க துணை முதல்வர் அண்ணன் செந்தமிழன் சீமான் முதலமைச்சரா இருக்கு.
இருந்துட்டு போட்டோம் என்னப்ப?
ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளர் போடுறாரு.
ஆ யார் தனிச்சு நின்று போட்டிட்டு எட்டை அங்கீகாரம் ஆனதுக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாற்பது தொகுதிக்குமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திரும்பவும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்பவும் நாற்பது தொகுதிக்குமே ஆணுக்கு பெண் சமம்னு சமூக நீதிக்குமே, ஆஹ் அது மட்டும் இல்லாம எல்லா சமூகத்துக்காகவும் கொடுத்த ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான்.
ஆ ஆ ஆமா. ம் ம் ஆ எல்லாத்தையும் கொடுத்துருக்காரா இல்லையா? நாம் தமிழர் கட்சிட்டேன்.
அதனால நாம் தமிழர் கட்சியோட நீங்க வந்துட்டீங்கன்னா தமிழர்கள் ஒன்றிணைவோம்.
ம் ஆமா,
நீங்க நினைக்கக்கூடிய துணை முதலமைச்சர் பதவி கண்டிப்பா அண்ணன் செந்தமிழன் சீமான் கொடுப்பார்.
நிச்சயமா கிடைக்கும், கண்டிப்பா நடக்கும். இல்ல அதே திமுகவோட போனீங்கன்னா கடைசி வரல கொடிக்கம்பம் ஏற்ற முடியாம போராடிட்டு தான் கிடக்கணும்.
ஆமா, அதனால இது ரெண்டு சீட்டுக்காரங்க தான், ரெண்டு சீட்டு.
ஆஹ் ரெண்டு சீட்டுக்கு மேல தரமாட்டான்.
நீங்க எத்தனை மாநாடு நடத்தி இந்த மது போதை ஒழிப்பு பதினஞ்சு லட்சம் பேரை கூட்டினாலுமே உங்களுக்கு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு தான் எம்எல்ஏ கிடைக்க போகுது.
என்ன பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு இது நடக்காது. ஆமா, ஒரு துக்கும் மிஞ்சாது.
உம் இதுல என்னன்னா, இது மக்களாக பார்த்து தெரிஞ்சுட்டு அண்ணன் தொல் திருமாவளவனுக்குமே தமிழ்ல ஒன்னா நிற்போம்.
ஆமா ஆஹ் ஆமா. ம் அவரும் நல்ல மனுஷன் தான். ம் ம் ஆமா.
நீங்களுமே மதவாதத்தை எதிர்க்கிறீங்க, அண்ணன் செந்தமிழன் சீமானும் மதவாதத்தை எதிர்க்கிறாரு.
ம்
நீங்களும் சாதி ஒழிப்புக்காக கட்சி நடத்துறீங்க.
ஆமா,
உங்ககிட்ட இருந்து வந்த அண்ணன் செந்தமிழன் சீமானும் சாதியை முழுச ஒழிக்குன்னு நினைக்கிறாரு.
உழைக்கணும்னு நினைக்கிறாள் தான்.
அதுக்கான வேலையும் சரியா செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, பாத்துக்குவோம், அவ்வளவுதான்.
ஆனால் நாமெல்லாம் ஒண்ணு சேருவோம்னு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.